அனைவருக்கும் வணக்கம். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சன் வேஸ்ட்டு தண்ணி வெளியே வர பைப்போ இல்லை பாத்ரூமில் வேஸ்ட்டு தண்ணி வெளியே வர பைப்லேயோ தண்ணி லீக் ஆகி ஃபுல்லாக செவுரெல்லாம் கிராக் விட்ருக்கோம். அதற்கு என்ன காரணம் என்பது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், கிச்சன் வேஸ்ட்டு தண்ணி போகிற இடத்துல Nani drop வச்சுருக்கோம். அதே போல் பாத்ரூம்லேயும் வைப்போம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த Nani drop வச்ச இடத்துல இந்த ஜெல்லி இந்த கிரேட்டிங்ஸ் வைக்கிறோம்ல, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா ஃபுல்லாக அந்த சிமெண்ட் தெரியுது பாருங்கள், அந்த இடத்துல ஒயிட் சிமெண்ட் போடணும். கம்பல்சரி நீங்கள் ஒயிட் சிமெண்ட் வந்து ஃபுல்லாகவே பேக் பண்ணணும். எப்படி பேக் பண்ணணுன்றத பாருங்கள். ஃபுல்லாக எவ்வளோ ஒயிட் சிமெண்ட் போட்டு இந்த சிமெண்ட் வந்து தெரியாத அளவுக்கு இந்த நேனி ட்ராப்புக்கும் மேலே டைல்ஸ் இருக்குங்களே அந்த கேப்புக்கும் எவ்வளோ ஒயிட் சிமெண்ட் போட முடியுமோ அவ்வளோ ஒயிட் சிமெண்ட் போட்டு நீங்கள் பேக் பண்ணிங்க. இதனால தான் தண்ணி லீக் ஆகி ஃபுல்லாக சீலிங்கில் கீழ் வீட்டில் கூட லீக் ஆகும். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கீழே வீட்டில் கூட லீக் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனை வந்து இதனால தான் வருது. இங்கே பாருங்கள், ஒயிட் சிமெண்ட் போட்டாச்சு, ஃபுல்லாக போட்டாச்சு பாருங்கள். இது போல் தான் நீங்கள் ஒயிட் சிமெண்ட் போடணும். சில பேர் மேலே மட்டும் ஒயிட் சிமெண்ட் போட்டு மேலே மட்டும் அந்த கிரேட்டிங்ஸ் வச்சிடுறாங்க. அது போல் வைக்கக்கூடாது. அது போல் வைக்கிறதுனால தான் நிறைய வீட்டில் என்ன ஆகிடுதுன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக லீக் ஆகி வெளியே பைப்பு கிராக் ஆகிடுது. அதே போல் வந்து தண்ணி லீக் ஆகி ஃபுல்லாக உள்ள பாத்ரூமாக இருந்தாலும் சரி கிச்சனாக இருந்தாலும் சரி அந்த செவுரு ஃபுல்லாக லீக் ஆகி கீழ் வீட்டில் மேல் மாடியாக இருந்துச்சுங்கன்னா கீழ் வீட்டில் என்ன ஆகும், ஃபுல்லாக தண்ணி லீக் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனை இதனால தான் வருது. அதனால் எப்போவுமே நீங்கள் இந்த Nani drop வைக்கிறப்போ இந்த இடத்துல கிரேட்டிங்ஸ் வைக்கிறப்போ ஒயிட் சிமெண்ட் போட்டு ஃபுல்லாக பேக் பண்ணிங்க. அதே போல் வந்து நிறைய பேர் வந்து இந்த Nani drops வைக்கிறதில்ல. நீங்கள் வந்து எப்பவுமே வந்து ட்ராப்ஸ் வச்சுருங்க. எதுக்காகனா இது வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியேருந்து பூச்சி எதுவும் உள்ளே வராது. அதே போல் வந்து ஸ்மெல்லு நாற்று அடிக்காது. சில பேர் என்ன பண்ணுறாங்க, எல்போ வச்சு விட்ருவாங்க. கிச்சனில் கூட எல்போ வச்சு விட்ருவாங்க. எல்போ வைக்கிறதுனால அதில் என்ன ஆகிடும்னா ஸ்மெல் வருது ஸ்மெல் வருதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதில் வந்து Nani drop வச்சுட்டு வெளியே வந்து ஒரு டீயை போட்டு மேலே வந்து ஒரு ஏர் விண்டோ வச்சுருங்க. அது போல் வச்சுன்னா வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது, லீக் ஆகாது. பழைய வீட்டில் உங்கள் வீட்டில் ஏற்கனவே இருந்தால் கூட நீங்கள் உடச்சி எடுத்துகிட்டு இது போல் ஒயிட் சிமெண்ட் போட்டிங்கன்னா கூட ஃபுல்லாக லீக் ஆகாது. நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா தெரியும், அது போல் லீக் ஆகிடுச்சிங்கன்னா நீங்கள் உடச்சி எடுத்துகிட்டு இந்த நேனி ட்ராப்ஸில் சிமெண்ட் போடுங்க, கண்டிப்பாக லீக்கே ஆகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வந்து பாத்ரூமில் இருக்கிற பைப்பு, இதையும் அதே போல் ஒயிட் சிமெண்ட் போட்டு நாங்கள் பேக் பண்ணிட்டோம். வீடியோ பார்த்தது நன்றிங்க.